வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான மதுரை ஸ்டைலில் பீட்ரூட் சாப்ஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மட்டன் சாப்ஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்லேயே நல்லா அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தில் கூட பரட்டி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். பொரியல் பண்ணால் சில பேர் பிடிக்காது. இந்த மாதிரி சாப்ஸாக வச்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அந்த அருமையான பீட்ரூட் சாப்ஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் தான் வைக்க போகிறோம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. இதில் அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். லேசாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு கப்பு வர்ற மாதிரி பீட்ரூட் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்பவும் பெருசாக இல்லாமல் ரொம்பவும் சின்னதாக இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நம்ம பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பீட்ரூட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து சாப்ஸுங்கிறதுனால ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். பக்கத்தில் வந்து சாதம் வடிக்கிறதுக்காக உலை காய வச்சிருந்தேன். இப்போ அந்த தண்ணி சூடாக இருக்கிறனால அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம விசில் விடும்போது கரெக்டாக இருக்கும் வத்தி வரையில். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. மேலாப்பில் கொஞ்சமாக கொத்தமல்லியில் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ குக்கரை மூடியாச்சு. நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு மூணு விசில் விட்டு ஸ்டீம்லாம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா சூப்பராக வாசனையாக இருக்குது பாருங்கள், கரெக்டான அளவில் இருக்குது. இதை வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வற்ற விட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அடியில், இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இதை கொஞ்சம் வற்ற விட்டுக்கலாம். நம்ம ஒரு ரெண்டு செகண்டு ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணி வந்து ட்ரை ஆயிரும். இப்போ நல்லா கரெக்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு ச பரட்டி சாப்பிட்றதா இருந்தால் இந்த அளவில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிரேவி மாதிரி சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இப்போ இது நல்லா வத்திடுச்சு. இப்போ அமர்த்திடலாம். அமர்த்திட்டு மேலாப்பில் கொத்தமல்லியில் போட்டுருவோம். அவ்வளோதான், அருமையான பீட்ரூட் சாப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே ஸ்டைலில் நீங்கள் வந்து முட்டை கூட செய்யலாம். முட்டை வேக வச்சுட்டு இதே மெத்தடில், ஆனால் குக்கரில் வைக்காமல் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான முட்டை சாப்ஸ் ரெடி ஆயிரும். ஸோ இது சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்லாம், சப்பாத்தி தொட்டு சாப்பிட்லாம், தோசை கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.